அன்பான மக்களை, நம்மளோட லட்சுமி பிரியா அழகான ஒரு ஃபோட்டோ, அவார்டு கையில் அவார்டு, சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃபோட்டோ. யாருக்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, சபரி தாங்க நம்ம லட்சுமி பிரியாவுக்கு அவார்டு கொடுத்துருக்கறாரு. சூப்பரில் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. என்ன அவார்டு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல, என்ன கேட்டகரியில் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவார்டு கையில் வச்சுருக்காங்க. அது பயங்கர ஹாப்பி, பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம வந்து ஃபேவரட் பேர் அப்படின்னு சொல்லி பெஸ்ட் பேர் அப்படிங்கிற அவார்டெலாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பார்த்தீங்களா, சபரி கையில் தான் அவங்க வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. பயங்கர ஹாப்பியாக இருக்குது, பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அவங்களோட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க, அதுவுமே வந்து சூப்பராக இருக்குது. விஜய் காவேரிக்கு ரெண்டு ரெண்டு அவார்டு அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு தெரிய வருது. உண்மையாக என்னன்னு சொல்லி தெரியல. விஜய்க்கும் சரி ரெண்டு அவார்டு, காவேரிக்கு ரெண்டு அவார்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. உண்மையா அப்படிங்கிறத நான் அடுத்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ஆனால் எப்படியோ சூப்பருங்க. கண்டிப்பாக வந்து காவேரி கையில் அவார்டு இருக்குது, அதுதாங்க முக்கியம். <laughs> சூப்பரில் செம்மையாக இருக்குது.